Hey guys, welcome to my channel. Yes, நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் இரண்டாம் மாதம் முதலாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து இலங்கையில் நடைமுறையில் இருந்த அதாவது வாகனங்கள் இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு மீண்டும் நீங்கள் வாகனங்களை இறக்குமதி செய்யலாம்னு சொல்லி அனுமதி அளிக்கப்பட்டிருக்குது. எஸ், அப்போ யாருமே இனி வாகனங்களை நாங்கள் இறக்குமதி செய்யலாம். ஆனால் இறக்குமதி செய்யணும்னு சொன்னால் ஒன்பது விதமான நிபந்தனைகள் இருக்குது. இந்த ஒன்பது விதமான நிபந்தனைகளுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நீங்கள் அதாவது இரண்டாம் மாதம் முதலாம் தேதியிலேருந்து நீங்கள் இறக்குமதி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒன்பது நிபந்தனை என்னென்னு சொல்லித்தான் ஒன்பது நிபந்தனையுமே நான் என்னென்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வாகனங்கள் சம்மந்தமான வீடியோவுக்கு இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, யாருமே வாகனங்கள் இறக்குமதி செய்யலாம், அதுக்கு ஒன்பது நிபந்தனை இருக்குன்னு சொல்லியிருக்கிறான் அரசாங்கத்தால் சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதலாவது நிபந்தனை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மற்றும் அரச நிறுவனங்களில் பதிவு செய்யப்பட்ட இறக்குமதியாளர்கள் இதன் மூலம் விதிக்கப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கு உட்பட்டு வாகனங்களை இறக்குமதி செய்யலாம். இதுதான் முதலாவது நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மேலே குறிப்பிடப்பட்டுள்ள இறக்குமதியாளர்கள் தவிர மற்ற இறக்குமதியாளர்கள் பன்னிரெண்டு மாத காலத்திற்குள் ஒரு மோட்டார் வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்யலாம். நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு மோட்டார் பைக் தான் நீங்கள் இறக்குமதி செய்யலாம் என்று சொல்லியிருக்காங்க. மூன்றாவது நிபந்தனை என்னென்னு பார்த்தோம்னா, இறக்குமதி செய்யப்படும் எந்த ஒரு மோட்டார் வாகனமும் கொள்வனவாளரின் பெயரில் அல்லது இறக்குமதியாளரின் பெயரில் குறிப்பிட்ட மோட்டார் வாகனம் தொடர்பான இறக்குமதி சுங்க குறிப்பில் பதிவு செய்யப்பட்ட திகதியிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் மோட்டார் வாகனம் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். நான்காவது நிபந்தனை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மோட்டார் வாகனங்களை பதிவு செய்வதற்கு இறக்குமதியாளர்கள் அல்லது கொள்வனவாளர்கள் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தால் வழங்கப்பட்ட வரி செலுத்துவோர் அடையாள எண், அதாவது டிஐஎன் அடங்கிய பிரமாண பத்திரத்தை மற்ற அனைத்து தேவையான ஆவணங்களுடன் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் மேலே உள்ள பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதை தவிர மற்ற இறக்குமதியாளர்கள் தங்கள் இரண்டாவது வாகனத்தை இறக்குமதி செய்யும் போது தங்கள் முதல் வாகனத்தை இறக்குமதி செய்த நாளிலிருந்து பன்னிரண்டு மாத காலத்திற்குள் வேறு எந்த வாகனத்தையும் இறக்குமதி செய்யவில்லை என்றும் அந்த பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட வேண்டும்.
ஐந்தாவது நிபந்தனை என்னென்னா, ஒரு இறக்குமதியாளர் தொண்ணூறு நாட்களுக்குள் இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் வாகனத்தை பதிவு செய்ய தவறினால் குறிப்பிட்ட மோட்டார் வாகனத்தை பதிவு செய்யும் போது மோட்டார் வாகனத்தின் விலை, காப்பீடு மற்றும் கப்பல் கட்டண பெறுமதி அதிகபட்ச வரம்பு நாற்பத்தஞ்சு வீதத்துக்கு உட்பட்டு இறக்குமதியாளர்கள் மாதாந்திர சிஐஎஃப் மதிப்பில் மூன்று வீதம் தாமத கட்டணத்தை செலுத்த வேண்டும். ஆறாவது நிபந்தனை, மாதாந்திர தாமத கட்டணத்தை செலுத்துவதற்கு எந்த சூழ்நிலையிலும் கட்டண விலக்கு அளிக்கப்பட மாட்டாது. ஏழாவது நிபந்தனையாக அவங்க சொல்றது, ஒரு மோட்டார் வாகனத்தின் வயதை நிர்ணயிப்பதில் மோட்டார் வாகனம் தயாரிக்கப்பட்ட திகதிக்கும் சரக்கு கட்டணம் விமானப்பாதை மசோதா திகதிக்கும் இடைப்பட்ட காலம் கணக்கிடப்படும். எட்டாவது, சலுகை வரி சலுகைகளின் கீழ் மோட்டார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட அனுமதிகளை பயன்படுத்தி எந்த ஒரு மோட்டார் வாகனத்தையும் இறக்குமதி செய்வதற்கு அல்லது அனுமதிப்பதற்கு எந்த அனுமதியும் வழங்கப்பட மாட்டாது. லாஸ்ட், அதாவது ஒன்பதாவது, ஏதேனும் மோட்டார் வாகனம் ஏற்கனவே உள்ள விதிகள் மற்றும் விதிமுறைகளை மீறி இறக்குமதி செய்யப்பட்டால் தொடர்புடைய இறக்குமதியாளர் சுங்கப்பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் அந்த மோட்டார் வாகனத்தை மீண்டும் ஏற்றுமதி செய்ய வேண்டும். இந்த ஒன்பது நிபந்தனைக்கு உட்பட்டு மட்டும்தான் எந்த ஒரு நபரும் இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். அப்படி விளங்கா நீங்கள் திருப்ப வீடியோ கேட்டீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு விளங்கும்.